Hello friends, welcome to RR Cooking and RR Craft. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி பால் பவுடரை வச்சு தயிர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ நான் 2 கப் மில்க் பவுடர் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் மில்க் பவுடர் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 8 கப் தண்ணி ஊற்றி கொள்ளுங்க. நான் இப்போ 2 கப் மா எடுத்திக்கிறேன், மில்க் பவுடர் எடுத்திக்கிறேன். அதை ஒரு பிளேட்க்கு மாற்றி கொள்ளுங்க, ஒரு சின்ன சட்டிக்கு மாற்றிட்டு. இப்போ நாம் இதில் சுடு தண்ணி, ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி கொள்ளுவோம். நான் இது ரொம்பவே இந்த தண்ணியை சூடாக்க இல்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு சூடாகினாலே இது போதும். பச்சை தண்ணியில் மட்டும் இதை கரைச்சிடக்கூடாது. இப்போ இதில் நாங்கள் இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இப்போ அரைவாசி தண்ணியை ஊற்றிக்கிறேன். இதை கரைச்சத்தோட மிச்ச அரைவாசியையும் நாம் சேர்த்துக்கொள்ளுவோம். இதை வந்து கொஞ்சமாக நல்லா கரைச்சி கொள்ளுங்க. நாங்கள் வந்து மில்க் வாங்கி தான் தயிர் செய்யணும் இல்லை, மில்க் பவுடரை வச்சே செஞ்சு கொள்ளலாம். அது இது அதில் டேஸ்ட் வந்து சேமாக தான் இருக்கும். மில்கில் செஞ்சாலும் அப்படி தான் நிற்கும், மில்க் பவுடரில் செஞ்சாலும் அப்படி தான் நிற்கும். இப்போ நாம் மிச்ச தண்ணியையும் சேர்த்து கொள்ளுவோம். கூடுதலாக தண்ணி சேர்த்து கொள்ளாதீங்க. சேர்த்தா இது வந்து தயிர் வந்து அந்த ஒரு தண்ணி தன்மையாக தான் எங்களுக்கு வரும். இப்போ இதை நான் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இதை நாம் இன்னொரு ஒரு வளந்துக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், ஃபில்டர் பண்ணும்போதே உங்களுக்கு விளங்குது, நான் கரைச்ச மாவும் இன்னும் கட்டியாக ஈக்குது இடைக்கில இடைக்கில. இது வந்து நீங்கள் இதையும் கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கொள்ளலாம், தேவையில்லை. இப்போ இதை இந்த மாதிரி கரைச்சி கொள்ளுங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா இது ஒரு சொட்டு சூடு இல்லாமல் நல்லா ஆறட்டும். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நல்லாவே ஆறிட்டுது. நாம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கொள்ளுங்க. தயிர் எடுத்து இதை இந்த மில்கோடு சேர்த்து நல்லா ஆறின பிறகு தான் அந்த கட்டியான தயிரை சேர்க்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நான் தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நாம் மூடி வச்சு கொள்ளுவோம். இது வந்து ஓவர் நைட் ஈக்கட்டும். நைட் ஃபுல்லாக வச்சு நான் இதை உங்களுக்கு மார்னிங் எப்படி வந்திக்குதுன்னு காட்டுறேன். இப்போ மார்னிங் ஒரு 8:30 ஈக்கும். நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த தயிர் வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்து காட்டுறேன் ஒரு ஸ்பூனால். பாருங்கள், இது எவ்வளோ கட்டி தன்மையாக வந்திக்குதுன்னு. நான் இன்னொருக்கா அதே மாதிரி எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
உங்களுக்கு இப்படி அதை எடுக்கும்போதே ஸ்பூனால் எடுக்கும்போதே விளங்குது இது எவ்வளோ நல்லா கெட்டியாக ஆவிக்குதுண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச இந்த தயிர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Bye friends, have a nice day.